Kanyakumari மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் தாலுகாக்கு உட்பட்ட கன்னியாகுமரி திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது மருந்துவாழ்மலை. இந்த மலையானது பொத்தையாடி பகுதியில் அமைந்துள்ளது. இந்த மலை வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மலையாகும். ராமாயணத்தில் தொடர்பு உள்ள ஒரு மலையாக கருதப்படுகிறது. எதிர்த்து போரிட்டபோது லட்சுமணன் காயமடைந்தபோது அவரது காயத்தை குணப்படுத்துவதற்காக மகேந்திரகிரியிலிருந்து இலங்கைக்கு ஹனுமான் சஞ்சீவி மூலிகை கொண்ட பெயர்த்து சுமந்து சென்றபோது அப்போது அதிலிருந்து ஒரு துண்டு இந்த பகுதியில் விழுந்ததாக இன்று வரை நம்பப்பட்டு வருகிறது. அந்த துண்டு தற்போது மருத்துவமலையாக காட்சியளிப்பதாக சொல்கிறது ஐதீகம். இந்த மலையில் ஸ்ரீ நாராயணகுரு தவம் இருந்ததாக கூறப்படுகிறது. கேரள மாநிலத்திலிருந்து பல்வேறு மக்கள் இந்த மலைக்கு அதிக அளவில் ஆன்மீக சுற்றுலாக்கு தினமும் வருவார்கள். அதேபோல ஐயப்ப சீசன் காலங்களில் இந்த மலைக்கு வந்து இங்கிருந்து கன்னியாகுமரிக்கு செல்வார்கள். இந்த மலையானது ஆயிரம் அடி உயரத்திலும் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் இந்த மலையானது பரந்து விரிந்து காணப்பட்டு வருகிறது. இந்த மலை முழுவதுமாகவே மூலிகை நிறைந்த ஒரு மலையாகும். அதேபோல இந்த மலையின் உச்சியிலிருந்து பார்த்தால் வங்கக்கடல், இந்திய பெருங்கடல், அரபிக்கடல் மூன்று கடலும் பார்க்கக்கூடும் என்பதும் ஒரு பிரத்யேகமான ஒன்றாகும். அதேபோல புராணங்களும் இந்த மலையை பற்றியும் மலையின் சிறப்புகளையும் அங்கு வாழும் சித்தர்களைப் பற்றியும் கூறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பாரம்பரிய மலையின் அடிவாரத்திலிருந்துதான் இந்த மலையின் செம்மண் மற்றும் பாறைகள் நள்ளிரவில் கடத்தப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக அந்த பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணன் என்பவர் தமிழக முதல்வருக்கும் வனத்துறை உள்ளிட்ட பல்வேறு புகார் அளித்துள்ளார். இதற்கு அதிகாரிகள் துணை போவதாகவும் குற்றச்சாட்டானது எழுந்துள்ளது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் கவனத்திற்கு சென்று தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளது. இது தொடர்பான காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். அதேபோல இந்த மலைப்பகுதி முழுவதும் உள்ள அடிவாரத்தில் கேளிக்கை விடுதிகள், அதேபோல அடுக்குமாடி கட்டிடங்கள் சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்றம் மாவட்ட வனத்துறை அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் உள்ளன. ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டம் கனிம வள கொள்ளை, கனிம வள திருட்டு அரங்கேறி வரும் நிலையில் பல ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள மருந்துவாழ்மலை முழுவதுமாக அழிந்துவிடும் சூழல் தற்போது அரங்கேறியுள்ளது. இதனை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் கவனத்திற்கு சென்று தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது தற்போது அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
வந்து அனுமார் கொண்டு ராவணருக்கு இலங்கை கொண்டு போற கொண்டு வந்த மலையில ஒரு பிச்சு தான் மருத்துவ மலை. ஏகப்பட்ட மூதியை உள்ளது. இந்த மூதியை வந்து பல லட்சம் மக்கள் கன்னியாகுமரி, இந்தியா, தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவிலிருந்து எல்லா மக்களும் வந்து கொத்துக்கின்ற மலையாகும். இந்த மலையை வந்து நம்ம அதிகாரிகள்லாம் சேர்ந்து மலையை அடிச்சு விற்காங்க. இதுக்கு பல முறை அரசு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏற்கனவே திருவாரூரை சொன்ன இந்த இது கேரளா அரசாங்கத்தோடு உள்ள மலை இன்று தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கு. இப்ப அதை வனத்துறை எடுத்துருக்கு. வனத்துறை எடுத்து அதிகாரிகள் இப்படி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து காக்கணும். மருத்துவமனையில் உள்ள மூலிகைகளை காக்கணும். அங்க நடக்கூடிய அநியாய அக்கிரமங்களை அரசு இதை உடனே நடவடிக்கை எடுத்து அதை இது இப்ப அங்க இருந்து கல் மண்ணெல்லாம் அடிக்காங்க.
இப்போ அங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்?
அதே போல அங்க இருக்க எல்லா மலையும் வந்து விற்காங்க. ரிசி போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கவர்மெண்ட் பண்றாங்க, வனத்துறைக்கு சொந்தமான மலையாகும். இந்த மலையை வந்து பல கோடி மக்கள் வரக்கூடிய இடம். அதுல ஏகப்பட்ட மூலிகை இருக்கு. இதை இப்படி பண்ணக்கூடிய காலத்துல மலை அழிஞ்சு போகும். இது அழியக்கூடாது, பாதுகாக்கணும். இந்தியாவிலிருந்து ஏகப்பட்ட மக்கள் வந்துட்டு இருக்கு.
கனிமவளத்துறை இது மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? அவங்க
எல்லாத்துக்கும் கொடுத்தோம், கவர்மெண்ட் கொடுத்தோம், அதிகாரிகள் எல்லாத்துக்கும் கொடுத்தோம். எந்த அதிகாரியும் இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. ஆர்டிஐ கொடுத்தோம்.
என்ன பண்ண போறீங்க? அடுத்து என்ன பண்ண போறீங்க?
எதுவுமே நாங்கள் எல்லாம் சேர்ந்து போராடப்போம். பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணுவோம்.
சரி, உங்க பேர்?
என் பேர் கிருஷ்ணன் தேடி.
சரி சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.